ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், மேலும் உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நமது டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். mesham முதல் meenam வரையிலான ஒவ்வொரு ராசிக்கு உண்டான நேம் பக்கத்தில் அது அந்த ராசிக்கு உண்டான லிங்க்கை நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் கூட அந்த லிங்கை யூஸ் பண்ணிட்டு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க அந்த லிங்கை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் கண்டிப்பாக மற்ற ராசிக்கான பலன்களை பார்த்துக்கொள்ள முடியும். மேலும் நம்ம சேனலோட எப்போதுமே இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். உங்களுக்கும் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்களை பற்றின அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்காதீங்க. இந்த இரண்டு கோல்டன் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 21ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 7ஆம் தேதி. இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் புதன் பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மதியம் 3:09 வரை அவர் அப்படி இருக்கிறாருங்க. அதன் பிறகு ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. எனவே மதியம் 3:09 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதன் பிறகு சந்திராஷ்டமம் முழுமையாக நீங்கிவிடுகிறது நண்பர்களே. எனவே முக்கியமான காரியங்கள் மற்றும் முக்கியமான சில செலவுகள், முக்கியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதை மாலை நேரம் வரை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது. 3:15க்கு பிறகு நீங்கள் அனைத்து விதமான முக்கியமான விஷயங்களையும் செய்து கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் முடிவுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையும். இன்றைய தினம் மதியத்திற்கு மேல் உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள், மனக்கலக்கங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. காரியங்கள்ல சிறப்பான வெற்றிகளை நீங்கள் சிறப்பாக பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகள்ல இன்றைய தினம் பணம் சம்பந்தப்பட்ட பொறுப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமோட இருங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன அச்சுறுத்தல்கள் வந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இருக்காது நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்படுவீங்க.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் நல்ல எண்ணம் ஆகியவற்றை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் உங்களை சுற்றியுள்ளவர்கள் செயல்படுவாங்க. புதுசாக சில கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அபூர்வமாக சில பேர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தது அப்படின்னா தகவல் தொடர்பு செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்திற்கு பிறகு உங்கள் பணிகளை நீங்கள் ஒத்தி வைத்தீங்க அப்படின்னா சிறப்பாக ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். சில உறவினர்கள் வந்து சர்ப்ரைஸ் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமைய பெறுவீங்க. ஏற்கனவே திட்டமிட்ட சில விஷயங்கள் வந்து உங்கள் உறவினர்கள் மூலமாக தடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களது காதல் வாழ்க்கையில எந்த விதமான சூழ்நிலையிலும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். சந்தேக குணத்தை தவிர்த்து விடுவது இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில நல்ல பலன்களை பெறுவதற்கு உதவிகரமாக அமையும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படுங்கிறதுனால செலவுகளை வகைப்படுத்தி ரொம்ப அவசியமான செலவுகளை மட்டும் செய்துங்கள். இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் கல்வியில மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதுமையா நிறைய விஷயங்களை செய்யணும்னு ஆர்வப்படுவீங்க. அதே மதிய நேரத்திற்கு பிறகு ட்ரை பண்ணி கொள்ளலாம் நண்பர்களே. இந்த தினம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். சாப்பாடு விஷயத்தில் கவனமா இருங்க. வியாபாரத்துல நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. வியாபாரம் மதியத்திற்கு பிறகு சூப்பராகவே இருக்கும். இந்த தினம் அனைவரிடம் அனுசரித்து போங்க, கனிவா பேசுங்க. நல்ல முறையில் இந்த தினம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா அலுவலக பணிகளிலும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி இனிமையாக உங்களுக்கு இன்றைய தினம் அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ எதிர்பாராத சில செலவுகள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது செலவுகள் எது எது ரொம்ப அவசியங்கிறத ஒரு கிளாசிஃபிகை பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. இந்த செலவுகள்லாம் இதோட சேர்ந்தது, இதெல்லாம் இப்போ பண்ணியே ஆகணும், அந்த மாதிரியான செலவுகளை மட்டும் நீங்க செய்யுங்க. மற்ற செலவுகளை தள்ளி போடுவது நல்லது நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு உங்களது வீட்டை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் மனசுல உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது ரொம்ப அதிகமா இன்னைக்கு இருக்கும்.
ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க கல்வியில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள்லாம் நீங்கக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்கு. நிறைய விஷயங்களை புதுசா நீங்க ட்ரை பண்ணணும்னு யோசிப்பீங்க. அதை மதியத்திற்கு பிறகு ஒரு 3:15 பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை உடலுக்கு ஒத்துக்காத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். வியாபாரத்துல இன்னைக்கு நெருக்கடியான சில சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மதியத்திற்கு பிறகு விலகி கூடிய யோகம் இருக்குங்க. மழை போல வந்த பிரச்சனைகள் கூட பனி போல விலகக்கூடிய யோகம் உங்களது வியாபாரத்துல இன்னைக்கு அமையும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.